PGurus நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் தமிழக பாஜகவின் சோசியல் மீடியாவின் மாநில செயலாளர் திரு VIVIN BHASKARAN அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் பிரதர், எப்படி இருக்கிறீங்க?
ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கிறேன் பிரதர்.
நல்லபடியா உங்க மாநில செயற்குழு கூட்டம் 2 நாள் நடைபெற்றிருக்கு. அதுவும் மத்திய அமைச்சர் அவர்கள் வந்து பங்கேற்றிருக்கார். என்ன மாதிரியான முடிவுகள், அதுல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பேசப்பட்டது?
மாநில செயற்குழு பார்த்தீங்கன்னா நேற்று சிறப்பு செயற்குழு சிறப்பாக நடந்தது. அதுல வந்து மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் முதன் முறையாக மத்திய அமைச்சராக பதவி ஏற்றதுக்கு அப்புறம் டெல்லிக்கு வெளியில நடக்கக்கூடிய முதல் நிகழ்ச்சி இதுதான். தமிழ்நாட்டினுடைய நம்மளுடைய மாநில செயற்குழு கலந்து கொண்டதுதான். அது வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சியா முடிவடைஞ்சிருக்கு. ஏன்னா மிகப்பெரிய பிரம்மாண்டமான கூட்டம், மாநில தலைவருக்கு அருமையான வரவேற்பு, மத்திய அமைச்சருக்கு அருமையான வரவேற்பு, எப்பவும் போல வழக்கம் போல ஒரு எழுச்சியா நடந்திருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு பாராளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பு மாநில செயற்குழு கூட்டம். அதனால நாங்க எதிர்பார்த்த மாதிரி அனைவருடைய விருப்பத்துக்குடைய நிறைவேற்றும் விதமா அது அமைஞ்சிருக்கு.
இந்த தேர்தல் முடிவுகள் பத்தி உங்க மாநில தலைவர் அவர்களோ இல்ல அமைச்சர் அவர்களோ ஏதாவது பேசப்பட்டுச்சா? நம்ம வளர்ந்திருக்கோம்னு சொல்ற மாதிரி பேசிருக்கீங்களா, இல்ல எப்படி இந்த தேர்தல் முடிவுகள் பத்தி என்ன பேசப்பட்டுச்சு?
தேர்தல் முடிவுகள் பத்தி அதான் நம்ம கட்சி வளர்ந்துருக்குது கண்டிப்பா, அது எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. மாநில தலைவர் annamalai அவர்கள் பேசும்போதும் சரி, அமைப்பு பொதுச் செயலாளர் கேசவ விநாயகி அவர்கள் பேசும்போதும் கட்சியுடைய வளர்ச்சி வந்து முன்ன இருந்ததை விட வந்து மிக பிரம்மாண்டமா வளர்ந்துருக்குது. அது மாநில தலைவர் annamalai அவர்கள் சொன்னாரு, நம்ம வந்து இப்போ வந்து அகலமா உழுதுருக்கிறோம், இனிமேல் ஆழமா உழ வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு. இப்ப வந்து ஏன்னு கேட்டீங்கன்னா 7000 பூத்துல வந்து நம்ம வந்து முதலிடத்துல இருக்கிறோம். அது போக பாத்தீங்க அப்படின்னா ஒரு இரண்டாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 24,000ல இருந்து 30,000 பூத்துல இரண்டாம் இடத்துல இருக்கிறோம். 13,000 பூத்து வந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறோம். இந்த மாதிரி வந்து தனித்தனியா இருக்கிறோம் நம்ம. இதை இந்த மூன்றாம் இடத்துல இருக்கிறத முதல் இடத்துக்கு கொண்டு வருது, ரெண்டாம் இடத்துல இருக்கிறத முதல் இடத்துக்கு கொண்டு வருது. இந்த மாதிரி அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத அவர் வந்து விளக்கி கூறினாரு. அதே மாதிரி வந்து மாநில நிர்வாகிகள் இருந்து மாவட்ட நிர்வாகி அனைவருமே வந்து பூத் லெவல்ல வந்து சிறப்பாக வேலை செய்யணும். நம்ம வந்து பூத்தை கான்சென்ட்ரேட் பண்ணாலே வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து 2026 bjp ஆட்சி அமைக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு மாநில தலைவர் annamalai அவர்கள் ஆணித்தரமா சொன்னார். அதுதான் உண்மையும் கூட. கேசவ விநாயகஜியும் அதுதான் சொன்னாரு. நம்மளுடைய வேலை என்னன்னா இனிமேல் வந்து பூத்தை பலப்படுத்துறது, கட்சியை பலப்படுத்துறது, மக்களிடம் வந்து இந்த கட்சியை எப்படி கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் நேற்றைய நடந்த சிறப்பு மாநில செயற்குழு கூட்டத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு இதா இருந்தது.
இப்ப விக்கிரவாண்டி இதே தேர்தல் நடக்குது. அதிமுக வந்து அதை புறக்கணிச்சிருக்காங்க. அப்படி இருந்தும் உங்களோட இது எப்படி இருக்கு வரவேற்பு? ஏன்னா இடைத்தேர்தலுங்கிறது எப்பவுமே ஆளுங்கட்சி தான் வெற்றி பெறுவதா சொல்லுவாங்க. அப்படி இருக்கப்ப அதை தாண்டி உங்களுக்கு வரவேற்பு எப்படி இருக்கு?
வரவேற்பு நல்லா இருக்கு பிரதர். ஏன்னா கள்ளக்குறிச்சியில வந்து ஒரு 65 பேத்துக்கு மேல இறந்ததுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய இடைத்தேர்தல் இது. அதனால மக்கள்கிட்ட வந்து மிகப்பெரிய எதிர்ப்பு dmk கிட்ட இருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் கள்ளக்குறிச்சிக்கு போய் பார்க்கல. அங்கே வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து எஸ்சி மக்கள் வந்து அதிகப்படியான மக்கள் வந்து இறந்திருக்காங்க. அதனால விக்கிரவாண்டியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அதனுடைய எதிரொலிப்பு வந்து இங்க நிறையவே பாக்குற மக்கள்கிட்ட. அது மட்டும் இல்லாம இந்த வன்னியர்கிட்ட வந்து 10.5% வந்து இவங்க எடுத்தாங்க இல்லையா, அது வந்து ஒரு பேச்சு பொருளா இருக்குது. அதனால கண்டிப்பா வந்து இந்த தேர்தல் வந்து டிஎம்கேக்கு ஒரு மரண அடியா இருக்கும். அது மட்டும் இல்லாம எடப்பாடி அவர்கள் வந்து ஏன் புறக்கணிச்சாங்க அப்படின்னா, இது வந்து அதிமுகங்கிற கட்சி வந்து பாஜகங்கிற கட்சி கிட்ட ரெகுலரா தோத்துக்கிட்டு இருக்கு. இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த தேர்தலை வந்து நம்ம வந்து நிறைய இடங்கள் இரண்டாம் இடம் இருக்கு.
இல்ல அவங்க இரண்டாம் இடத்துல இப்ப இது பண்ணிட்டாங்களே, இத்தனைக்கும் அவங்களுக்கு வந்து இல்ல.
பிஜேபி வந்து நிறைய இடத்துல இரண்டாம் இடம் இருக்கு, மூன்றாம் இடம் வந்திருக்கு.
ஆனா இப்ப நம்பர் சைஸ் பாத்தீங்கன்னா இந்த பாராளுமன்றத்துல வந்து அவங்க தான் இரண்டாம் இடம். இத்தனைக்கும் அவங்களுக்கு வந்து PM face வர கிடையாது. அப்படி இருந்தும் அவங்க வந்து அவங்க இடத்தை தக்க வச்சுட்டாங்களே, இரண்டாம் இடம் திமுகவுக்கு மாற்று அதிமுக வந்து.
இல்ல இல்ல நிறைய இடங்கள்ல முக்கியமான இடங்கள்ல இப்ப கொங்கு பெல்ட் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம பிஜேபி வந்து இரண்டாம் இடத்துல நிறைய இடத்துல வந்திருக்குது. கொங்கு பெல்ட்ல மாநில தலைவர் annamalai அவர்கள் இந்த கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில மூணு சட்டமன்ற தொகுதியில் வந்து டெபாசிட் இழந்திருக்காங்க. அதனால வந்து கொங்கு பெல்ட்ல வந்து நாங்க தான் பெரிய கட்சி, ஏடிஎம்கே தான் பெரிய கட்சி அப்படிங்கிற அந்த கோட்டை அவங்களுடைய கோட்டைன்னு சொல்லுவாங்க. கொங்கு பெல்ட் வந்து ஏடிஎம்கே உடைய கோட்டைன்னு சொல்லுவாங்க. அங்க ஓட்டை போட்டிருக்காரு மாநில தலைவர் annamalai அவர்கள். அதனால வந்து இனிமேல் வந்து ஏடிஎம்கேங்கிற கட்சி வந்து பெரிய அளவுல எடப்பாடி அவர்கள் தலைமையில இருந்தாருன்னா வளரவே வளராது. அதனாலதான் அவங்களுக்கு என்ன பயம்னா, விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து டெபாசிட் போயிட்டா நம்மளுடைய மான மரியாதை போயிடும். ஏற்கனவே எடப்பாடி அவர்கள் வந்து தொடர் தோல்வி கண்ட பாடியாகிறார். இப்ப பாத்தீங்கன்னா 11வது தோல்வி கண்டார். இது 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 தோத்தாருன்னா 12வது தோல்வி. அவருடைய தலைமையில 12வது தோல்வி அச்சாரமாயிருக்கும். அதனால அந்த பயந்தான் காரணம். ஒரு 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 பொதுச் செயலாளர் ஒரு இடைத்தேர்தலை பார்த்து பயப்படுறாருன்னா என்ன அர்த்தம்? எங்க மாநில தலைவர் annamalai தான் கேட்டாரு, ஈரோடு இடைத்தேர்தல் நின்னீங்கல்ல, இப்ப விக்கிரவாண்டிக்கு வந்து நீங்க என்ன சொல்றீங்க, சட்டம் ஒழுங்கு சரியில்லைங்கிறீங்க. சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னா 26லயும் சட்டம் ஒழுங்கு காரணத்தை காட்டி, ஏன்னா அப்போ dmk ஆட்சி தான் இருப்பீங்க, அதை காரணம் காட்டி 2026ல நிக்காம போயிருவீங்களா? அப்ப மக்களுக்கு உண்டான பணி செய்யக்கூடிய கட்சியா இருந்தா சட்டம் ஒழுங்கு எப்படி இருந்தாலும் அது அங்க நிக்கணும்ல. நீங்க சரி செய்ய போராடணுமா வேண்டாமா? மக்கள் எப்படி எக்கடுக்கிட்டு போனாலும் எனக்கு கவலை கிடையாது, நான் வந்து அடி வாங்காம தப்பிச்சுக்கணும், அதானே சார். அங்க போனா அடிப்பான், விக்கிரவாண்டி போனா அடிப்பான், வாங்குங்க, மக்களுக்கு உண்டான கட்சி தானே.
இல்ல யாரு யாரு
அப்ப பிஜேபி நிக்குதுலாங்க சார், பிஜேபியோட கூட்டணி பாமக நிக்குதுல்ல சார்.
யாரு யாரு உங்களுக்குறா? ஏன்னா நீங்க வந்து கிட்டத்தட்ட இந்த மோதலுங்கிறது இபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு நம்பிக்கை துரோகின்னு அவர் ஒண்ணு சொல்ல, இந்த மாதிரி பாஜகவுக்கு மாநில தலைவர்கள் இருக்கிறனாலதான் வந்து கூட்டணி ஆட்சி அமைய வேண்டியதா இருக்கு மத்தியிலன்னு சொல்லிட்டு அவர் ஒரு சொல்ல.
சார் உண்மையா நீங்க சொல்லுங்க, இங்கிருந்து தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய யார் தலைவர்களை எல்லாம் டெல்லி கூப்பிடுறாங்க. டெல்லி கூப்பிடும் போது மோடி அவர்கள் அந்த வந்திருக்கக்கூடிய 16-17 பேர்ல யாரா சார் கூப்பிட்டு பக்கத்துல நிப்பாட்டின? எடப்பாடி அவர்களை கூப்பிட்டு சார், ஒரு பக்கம் அமித்ஷா சார், இன்னொரு பக்கம் எடப்பாடி அவர்கள் சார், அவர் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு. இவரு அதெல்லாம் பொருட்படுத்தாம அங்கிருந்து கிளம்பி இங்க வந்து என்ன சொல்றாரு, பாஜக அரசு தமிழகத்துக்கு என்ன பண்ணுச்சுன்னு கேட்கிறார். சார் நீங்க இருக்கும் போது தானே சார் 11 மெடிக்கல் காலேஜ் கொடுத்தோம். எய்ம்ஸ் மருத்துவமனை எப்ப வந்தது சார்? இவங்க ஆட்சியில் இருக்கும் போது எய்ம்ஸ் மருத்துவமனை அடிக்கல் நாட்டினாங்க சார். இதெல்லாம் ஒண்ணு கூட அதை பத்தி பேசாம, ஒரு துளி கூட வாய் கூசாம மத்திய அரசாங்கம் தமிழகத்தை வஞ்சிக்கிறது அப்படின்னா என்ன சார் அர்த்தம்? நம்பிக்கை துரோகமா இல்லையா சார் இது? சார் போன தேர்தலையே நாடாளு அந்த 2021 நடந்த சட்டமன்ற தேர்தலில் எவ்வளவு சதவீத வாக்கு வித்தியாசம் நம்மளுக்கும் dmk கூட்டணிக்கும்? வெறும் 4ல இருந்து 5% ஓட்டு வித்தியாசம் சார். அந்த 5% ஓட்டு அமித்ஷா அவர்களும் annamalai அவர்களும் தெளிவா சொன்னாங்கல்ல, தினகரன் அவர்களை சேர்த்திக்கலாம், இந்த மாதிரி நம்ம வந்து ஓபிஎஸ் அவர்களை சேர்த்திக்கலாம். இது இந்த கூட்டணி இருந்திருந்தாலே இன்னைக்கு ஆட்சியில் யாரு சார் இருந்திருப்பா? ஏடிஎம்கே தானே, ஏடிஎம்கே தலைமையிலான இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி தானே இருந்திருக்கும். அதை கோட்டை விட்டது யாரு சார்? எடப்பாடி அவர்கள் தானே. அப்ப இன்னைக்கு வேற என்ன பேசுறாரு? bjp தமிழகத்தை வஞ்சிக்கிறதுன்னு சொல்றாருல. அப்புறம் இவங்க சார், இவர் வந்து தலைமையில ஆட்சி அமைக்கும் போது அந்த கட்சி முதல்ல வலுவா இருந்ததா சார்? முதல் ரெட்டலை இருந்ததா? ஆட்சி இருக்குமான்னு தெரியும். எல்லாருமே கல்லெறிஞ்சு பார்த்தாங்க சார். dmk வந்து எவ்வளவு வழிகள் அந்த அந்த ஆட்சியை கலைக்கணும்னு முயற்சி பண்ணாங்க. ஆனா மோடி அவர்கள் ஜெயலலிதா அம்மையாரின் பேர் கொண்ட மிகப்பெரிய பற்றுதலால அந்த ஆட்சியை ஒரு துளி கூட சிந்தாமல் சிதறாமல் அந்த 5 வருஷத்துக்கு முடிக்க வச்சாரு. அந்த ஒரு ஒரு நன்றி கடன் கூட இல்லை சார். அதனாலதான் நம்பிக்கை துரோகி அவர் சார். அவர் வந்து கட்சிக்கு மட்டும் நம்பிக்கை துரோகம் பண்ணல, தமிழக மக்களுக்கும் சேர்த்து நம்பிக்கை துரோகம் பண்ணிருக்காரு. அதனாலதான் annamalai அவர்கள் இவர் தான் சிஎம் வந்து மக்கள் தேர்ந்தெடுத்தாங்களான்னு கேட்டார் சார். சிஎம் வேட்பாளரா எடப்பாடி அவர்களை தான் நிப்பாட்டி முன்னிறுதிப்படுத்தி அந்த 2021 தேர்தல் இல்லாம அதுக்கு முன்னாடி நடந்த தேர்தலில் அவர் சிஎம் இருந்தார் இல்லையா, அந்த தேர்தலில் நின்று இருந்தாங்க அப்படின்னா ஏடிஎம்கே அனைத்து தொகுதியிலையும் டெபாசிட் வந்துடும். ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு ஒரு முகராசி கொண்டவர், கைராசி கொண்டவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஏன்னா 11 முறை தோல்வி. ஏன்னா அவருடைய வந்து நம்முடைய கட்சிக்காரனுக்கும் துரோகம் பண்ணாரு, நம்பிக்கை இருந்த மக்களுக்கும் துரோகம் பண்ணாரு, கூட்டணி கட்சிகளுக்கும் துரோகம் பண்ணாரு. அதனாலதான் நம்பிக்கை துரோகின்னு சொல்றாங்க. annamalai அவர்கள் சொன்னது தப்பே கிடையாது.
சார் அவர் வந்து பிஜேபிக்கு வந்து annamalai அவர்கள் தகுதியற்றவங்க.
அடுத்தது
நீங்க யோசிச்சு பாருங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்றாரு? 2014ல ஏடிஎம்கே விட bjp 42,000 ஓட்டுகள் தான் கம்மியா வாங்கிச்சுங்கிறார். அப்போ 2024ல சார் ஏடிஎம்கே ஓட கம்பேர் பண்ணுமா dmk ஓட கம்பேர் பண்ணுமா? சார் நீங்க கட்சி வளரல அப்படிங்கிறீங்களா, போன தடவை யாரு கூட கம்பேர் பண்றீங்க? 2014 ஏடிஎம்கே கூட. அப்ப இந்த தடவை ஏடிஎம்கே கூட கம்பேர் பண்ணுவோம் சார். இந்த தடவை ஏடிஎம்கே கம்பேர் பண்ணா 4,50,000 ஓட்டு annamalai அவர்கள். இங்க ராமச்சந்திரன் எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்காரு?
ராமச்சந்திரன்.
2,20,000 ஓட்டு. அப்போ 2,30,000 ஓட்டு வித்தியாசத்துல annamalai அவர்கள் ஏடிஎம்கே விட அதிக ஓட்டு வாங்கியிருக்காரு. 3 தொகுதிகள்ல ஏடிஎம்கே டெபாசிட் வாங்கல. அப்ப இந்த இடத்துல கட்சி வளர்ந்திருக்கா வளரலையா சார்? இப்படித்தானே சார் கம்பேர் பண்ணணும். நீங்க 2014 அப்ப வந்து என்ன சொல்றீங்க
இல்ல இது ஆனா உங்க ரெண்டு பேருக்குள்ள மோதல்ல எதிர்கட்சியா செயல்படாம நீங்க ஏடிஎம்கே பாஜக அடிச்சுட்டு திமுகக்கு வளர்ச்சிக்கு உதவுதோ அப்படின்னு இருக்கு. ஏன்னா இதே திமுக வந்து எதிர்கட்சியா இருக்கிறப்ப ஒவ்வொரு விஷயத்தையும்
சார்? சார் எதிர்கட்சி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சினா ஒரே ஒரு கட்சி தான் சார், அது பாஜக மட்டும்தான். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா சார், நம்பிக்கைய ஒரு எம்எல்ஏ வந்து ஆளுங்கட்சிக்கு எகென்ஸ்டா வந்து ஒரு 50 பேர் இருக்கிறாங்க, 60 பேர் இருக்கிறாங்கன்னா அவங்க எதிர்கட்சியான கேட்டா அப்படி கிடையாது. எதிர்கட்சி சார் மக்களுடைய பிரச்சனைகளை யார் வந்து எதிர்கொண்டு மக்களுக்காக நிக்கிறாங்களோ அவதான் உண்மையான எதிர்கட்சி. 4 பேர் இருக்கிறாங்க, ஒரு எம்எல்ஏ இருக்கிறாங்கிறது கணக்கெல்லாம் கிடையாது, புரியுதுங்களா? dmk கொண்டு வரக்கூடிய மக்கள் விரோத கொள்கைகளை, மக்கள் விரோத ஆட்சியை யார் எதிர்த்து அனுதினமும் வேலை செய்யறாங்களோ அவங்கதான் உண்மையான எதிர்கட்சி. அந்த விதத்துல 24 மணி நேரமும் dmk பண்ணக்கூடிய ஊழல்களையும் மக்கள் விரோத செயல்களையும் ஒரு முழு மூச்சா எதிர்க்கக்கூடிய ஒரே தலைவரா annamalai அவர்கள் மட்டும்தான் தமிழ்நாட்டுல இருக்கிறார். வேற யார் இருக்கிறா சொல்லுங்க? அதனால இங்க ஒரு ஒரு எதிர்த்தாப்புல வந்து ஒரு 50-60 பேர் இருக்கிறாங்க அப்படிங்கறதுக்காக வந்து அவங்க எதிர்கட்சின்னு சொல்ல முடியாது, புரியுதுங்களா? ஒரு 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 பன்னீர் கூட தான் ஒரு 50-60 பேர் சேர்ந்தா ஒரு பெரிய கூட்டமா இருக்கும். அதுக்காக வந்து எதிர்த்தாப்புல ஒரு சிங்கம் இருந்தா என்ன ஆகும் சார்? சார் சிங்கத்தை எதிர்க்கணும்னா ஒரு சிங்கம் நிக்கணும், அப்படிதான் இருக்கணும், சரிங்களா? மக்கள் பிரச்சனையா முன்னாடி நின்று போராடணும். யாரு போராடிக்கிறா சார்? போன வருஷத்துல மட்டும் சார் குறைஞ்சது 10 போராட்டங்கள், புரியுதுங்களா? எவ்வளவு கண்டன அறிக்கைகள். இது யார் செஞ்சா சார்?
இல்ல இந்த போராட்டம் இப்ப நீங்க இதே இப்ப இங்க வந்து ஒரு பிஎஸ்பி கட்சியோட மாநில தலைவர் அவர்கள் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கார். அதுக்கு வந்து ரிசைன் பண்ணணும் முதல்வர் அவர்கள் அப்படின்னு சொல்றது நியாயமா? நடவடிக்கை எடுக்கலன்னா பரவாயில்ல, உடனே 8 பேர் அவர்கள் அவங்க வந்து சரண்டர் ஆயிருக்காங்க, நடவடிக்கை எடுக்கப்பட்டது, அதுக்கான தனி ஒரு குழு அமைச்சிருக்காங்க. பட் ரிசைன் அப்படிங்கிறது கேட்கறது நியாயமா?
சார் அவர் கண்டிப்பா ரிசைன் பண்ணணும்னு தான் கேட்கிறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா சார் 65 பேர் மரணம் சார், 65 பேர் மேல மரணம், புரியுதுங்களா? போன வருஷம் இதே கள்ளச்சாராய மரணங்கள் 40க்கு மேற்பட்டவங்க. இப்ப பாருங்க, கூலிப்படைகளுடைய தலைநகரமா சென்னை மாறிட்டு வருது. புரியுதுங்களா? நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். சேலத்துல அதுக்கு 2 நாள் முன்னாடிதான் ஒரு ஏடிஎம்கே உடைய நிர்வாகி கஞ்சா கடத்துறாங்க அப்படின்னு ஒரு போலீஸுக்கு தகவல் கொடுத்தோன்னே அந்த அவர் வந்து வெட்டி கொல்லப்படுகிறார். யோசிச்சு பாருங்க, போலீஸ் வந்து நடுநிலைமையா வந்து அவங்க மேல ஆக்ஷன் எடுத்திருக்கணும். ஆனா அது பண்ணாம போலீஸ் வந்து கஞ்சா கடத்துறவங்க கூட சேர்ந்துகிட்டு யார் இன்ஃபார்ம் கொடுத்தாங்களோ அவனை வெட்டி கொல்றாங்கன்னா அது என்ன மாதிரி ஆச்சு சார்? அதோட போலீஸுடைய கண்ட்ரோல் யார் கையில இருக்கு? இது உளவுத்துறை எவ்வளவு வீக்கா இருக்கு பாருங்க. கள்ளச்சாராயம் காய்ச்சறான், கண்டே பிடிக்க முடிய மாட்டேங்குது. கள்ளச்சாராயத்துல 65 பேர் இறந்ததுக்கு அப்புறம் 10,000 லிட்டருக்கு மேல அடிக்கிறாங்க 2 நாள்ல. 5000 10,000 பேர்த்த அரெஸ்ட் பண்றாங்க, குண்டாஸ் அரெஸ்ட் பண்றாங்க. அப்பதான் விழித்துக்கிறாங்க காவல்துறை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க ரவுடிகள் வந்து ஒரு சாப்பிட்டுக்கிட்டு, அதாவது சாப்பாடு வந்திருக்குனே அப்படின்ட்டு அவர் வீட்டுல இருக்கிறவரை போய் வெட்டி கொள்றாங்க. அப்ப இனிமேல் இந்த ஸ்விக்கி சொமாட்டோ சட்டெல்லாம் போட்டுக்கிட்டு நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தா நம்மளுக்கு பயம் வருமா வராதா சார்? ஒரு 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 குழந்தை அழகா பேசியிருந்தாங்க. இந்த சமூக வலைதளங்களை வந்து படு வைரலா பரவிட்டு இருந்தது. சார் நான் யாரா சார் நம்பி சாப்பாடு வாங்க இனிமேல்? இந்த மாதிரி சட்டை போட்டு வந்து அழகா வெட்டிட்டு போனாங்கன்னா நம்மளுக்கு எல்லாம் பயம் வராதா? இவன் வெட்ட வந்திருக்கானா, சாப்பாடு கொடுக்க வந்திருக்கானாங்கிற அந்த உணர்வு நம்மளுக்குள்ள, அந்த அச்ச உணர்வு நம்மளுக்குள்ள வராதா சார்? எப்படி மக்கள் கிட்ட எப்படி ஒரு அச்சத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க சார். சார் எதிர்த்தாப்புல பாக்குற ஒவ்வொருத்தரையும் நம்ம பார்த்து பயப்பட வேண்டியது இருக்குல்ல இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு. சார் உளவுத்துறைக்கு தெளிவா தெரியும், இவருக்கு வந்து த்ரெட்னே இருக்கு, இவரை நம்ம சேஃப்கார்ட் பண்ணணும், இவங்க இவங்க பேசிக்கிறாங்க, இந்த மாதிரி பண்றாங்க அப்படிங்கிற அந்த உளவுத்துறை எதுக்கு இருக்குன்னு கேட்கிறேன் நான். உளவுத்துறைக்கு வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சனா எவனும் தெரியாது, சரிங்களா? சாப்பிட்ற மாதிரி வந்து பெரிய போதைப் பொருள் கடத்துறவன் டிஎம்கேலயே ஒரு அணியில ஒரு துணை செயலாளராக இருப்பான், அவனை பத்தியும் தெரியாது. இங்க வந்து ஒரு கூலி கும்பல் வந்து ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவரை வெட்டி கொல்ல போறாங்க, அதுவும் தெரியாது. அப்புறம் எதுக்கு உளவுத்துறைன்னு கேட்கிறேன் நான். கலைச்சிருங்க, காவல்துறையை கலைச்சிருங்க, மக்களை நாங்களே வந்து
இல்ல அதுல நீங்க சொல்ற மாதிரி எதிர்த்து போராட்டம் பண்ணுங்க,
லைசன்ஸ் அப்ளை பண்ணி துப்பாக்கியோ நம்மளே கத்தியும் வாங்கி நம்ம அவங்க வீட்டுல வச்சுக்கிறோம்
போராட்டம் பண்ணி எல்லாமே பண்ணலாம். ஆனா உங்க டிஎம்கேக்கும் பாஜகக்கும் அந்த கொலை நடந்த உடனே ஒரு பிரச்சனை வருது என்னன்னா, சமூக வலைதளங்கள்ல இந்த ஆளு bjp ஆளு, இந்த ஆளு திமுக ஆளு அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி அந்த குற்றச்சாட்டுங்கிறது ஒரு நியாயமா? ஒரு கண்டன அறிவிக்கை போராட்டங்கிறது வேற, பட் இந்த ஆளு வந்து இந்த கட்சியை சேர்ந்தவன் சொல்றது.
சார். அதாவது பிரதர், அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா dmk பொறுத்த வரைக்கும் எப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் ஏதாவது நடந்ததுன்னா இவன் ஏன்னா bjp காரன்னு சொல்லிடுவான், புரியுதுங்களா? இந்த இவர் பாருங்க, கண்ணுக்குட்டி யாருன்னு சொன்னாங்க, bjp காரவன் அப்படின்னாங்க. கடைசியில பார்த்தா அவர் முழுக்க முழுக்க dmk உடைய ஒரு செல்வாக்கு மிக்க தலைவர்களோட நெருக்கமா இருந்த ஒரு ஆள், புரியுதுங்களா? அதே மாதிரி இங்க விழுப்புரத்து பக்கத்துல அவர் வந்து மஸ்தானோட மிக நெருக்கமா இருந்த ஒரு ஆள். அந்த விழுப்புரத்து பக்கத்துல கள்ளச்சாராய இறப்புக்கு மிக முக்கியமான காரணம் மருவூர் ராஜா. அவர் யாருன்னா மஸ்தானோட மிக நெருக்கமா இருந்த ஒரு ஆள், புரியுதுங்களா? சாபர் அலி யாரு? போதைப் பொருள்ல மிக முக்கியமான சர்வதேச கும்பலுடைய தலைவர். அவன் யாரு? dmk உடைய அயலக பிரிவினுடைய துணை செயலாளர், புரியுதுங்களா? இங்க என்ன பண்ணாங்க, ஒரு செல்வராஜன் ஒரு ஆளை வந்து இவர் வந்து பிஜேபி காரரு, இவர் வந்து திருவள்ளூர்ல வந்து எஸ்சி அணி பிரிவுல வந்து ஒரு மண்டல் தலைவராக இருக்கிறார் அப்படின்னாங்க. கடைசியில் பார்த்தா அவர் முழுக்க முழுக்க dmk உடைய ஆள். எங்க ஆள் வந்து எங்களுடைய எஸ்சி பிரிவினுடைய அந்த மண்டல் தலைவர் பேட்டி கொடுக்குறார். பேட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் இவர் யார் நான் தேடி பார்த்தோம்னா அவர் வந்து dmk உடைய மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு ஆள், நாசரோட முன்னாள் அமைச்சர் நாசரோட மிக நெருக்கமா இருக்கிறார். அப்ப இது வந்து இந்த RS Bharathi அவர்கள் கள்ளக்குறிச்சி காரணம் யாருன்னு சொன்னாரு? annamalai அவர்கள் தான் மிக முக்கியமான காரணம், அவர் தான் இந்த கள்ளச்சாராய சாவுக்கு காரணம்னு அந்த பால் அப்படியே திருப்பி விட்டார். சார் எப்பவுமே இந்த திருடா ஓடும் போது என்ன பண்ணுவான் தெரியுங்களா சார்? திருடன் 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 கத்திட்டு ஓடுவான்ல, அந்த மாதிரி இந்த dmk அவன் வந்து திருடன் சொல்ல மாட்டான், அடுத்தவனை பார்த்து திருடன்மா, அப்பதான் அவன் சிக்காம இருப்பான். இப்ப அந்த மாதிரிதான் ஆயிடுச்சு. dmk எது எடுத்தோனையுமே பிஜேபி கார, இவங்க bjp, இவங்க bjp அப்படின்னு தான் சொல்லுவாங்க சார். அது முழுக்க முழுமையா விசாரிச்சீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க அத்தனை அயோக்கிய பயல்களும் dmk தான் இருக்கும், செஞ்சவன் dmk காரனா தான் இருக்கும். அதுதான் பிரச்சனையா இருக்கு சார். மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா அதுக்கு காரணமா இருக்கக்கூடிய ஒரே ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா dmk காரனா தான் இருப்பாங்க. நீங்க வேற யாரையும் தேட வேண்டாம், அந்த ஏரியானுடைய கவுன்சிலரா இருப்பான்
இல்ல, கட்சிக்காரங்க வந்து இப்படி பண்ணா நான் சர்வாதிகாரியா மாறுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்சிக்காரங்களை முன்னாடிலே பேசினார்ல திரு ஸ்டாலின் அவர்கள்.
சார். அப்படி சர்வாதிகாரியா மாறுறதா இருந்தா 24 மணி நேரம் சர்வாதிகாரியாவே இருக்கணும். அவரால் இருக்க முடியாது. சாதாரண மனுஷனாவே அவரால் இருக்க முடிய மாட்டேங்குது. அப்படி எப்படி சர்வாதிகாரியா மாறுவார் சார்? சாதாரண மனுஷனா இருந்தா கூட கொஞ்சமாவது ஈவு இறக்கம் இருக்கும் சார். 65 பேர் இறக்குறாங்க, ஐயோ என்னுடைய மக்கள் இறக்குறாங்கிற ஒரு துளி அனுதாபமாவது இருந்திருக்கும். போய் பார்த்துட்டாரா சார்? அங்க அதை விட்டு போட்டு சட்டமன்றத்துல வாழ்க கோஷம் கேட்டு உட்காந்துருக்கிறாரு சார். அவருடைய தொகுதியில ஒரு 8 பேர் கொண்ட கும்பல் ஆம்ஸ்ட்ராங் அப்படிங்கிற அந்த ஒரு கட்சி, தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் வெட்டி கொள்றாங்க. ஒரு துளியாவது ஈவு இறக்கம் இருக்கா சார்? ஜெயலலிதா அம்மையார் காலத்துல ஒரே ஒரு இந்த மாதிரி ரவுடி கும்பல் ஒரு அட்டூழியம் பண்ணா என்கவுண்டர் நடக்கும் சார், புரியுதுங்களா? அம்மையார் அவர்கள் வந்துட்டாங்க அப்படின்னாலே அந்த ரவுடிகளுக்கெல்லாம் பயம் அப்படியே அப்படி இருக்கும் பயம். ஏன்னா ஒரு இதுல சொல்றாங்க, நான் ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் எவனா இருந்தாலும் சரி தமிழ்நாட்டில் இருந்துடாதீங்க, உயிரோட இருக்க மாட்டீங்க, எல்லாம் ஓடி போயிருங்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்க என்ன சார் நடந்தது? ஒரு ரவுடி ஒரே சம்பவம் நடந்திருக்கா சார்? அதுக்கப்புறம் அந்த பயத்தை காட்டுவாங்க. இங்க அப்படியா இருக்கு சார்? இருக்கிறவங்க பூரா dmk காரனா இருக்கலாம், எப்படி பயத்தை காட்ட முடியும்? ஒரு கவுன்சிலரு நேரா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் துப்பாக்கி நெஞ்சில் வச்சுக்கிட்டு சுர்ரா சுர்ரா சுர்றாங்கிறான்.
சுற்றுந்தா அதுக்கப்புறம் எவனாவது dmk காரன் உள்ள போய் சுடுறா சுடுறான்னு சொல்லுவானா சார்? தைரியம் இருந்தா சுடு, ஆம்பளையா இருந்தா சுடுங்கிறான். இந்த தைரியம் எங்கிருந்து வந்ததுன்னு கேட்கிறேன் நான். சார், போலீஸை மிரட்டக்கூடிய தைரியம் யார் கொடுத்தா சார் இவங்களுக்கெல்லாம்? அப்போ dmk ஆனாலே ரவுடி கட்சி, dmk ஆனாலே போதைப் பொருள் கடத்தல் கட்சி, dmk ஆனாலே கள்ளச்சாராய கடத்தல் கட்சி, dmk மக்கள் விரோத சக்திகளை கொண்ட கட்சி. அப்ப இதுக்கு முழுக்க முழுக்க காரணமா இருக்கக்கூடிய அந்த கட்சி நபர்களை அவர் எப்படி தண்டிப்பாரு?
அது இதே சம்பவத்துல அவங்க கூட்டணி கட்சிகள் சேர்ந்த தலைவர்களே சொல்றாங்க, இது வந்து தமிழகத்துல வந்து தலித் தலைவர்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட்டணி கட்சியே சொல்றாங்க. அப்படிதான் இங்க தமிழகம் இருக்கா?
இல்ல, கூட்டணி கட்சிகள் நேத்த உப்பு போட்டு சாப்பிட்டுருப்பாங்க போல இருக்கு சார். திருமாவளவன் ஆகட்டும், அவர் வந்து செல்வ பெருந்தகை ஆகட்டும், நேத்தே தான் மறந்து உப்பு போட்டு சாப்பிட்டு வந்துட்டாங்க போல இருக்கு. அதனாலதான் வந்து உண்மையே பேசுறாங்க. இந்த மாதிரி வந்து தலித் சமுதாய மக்களுக்கு சார் எல்லா இடத்துலயும் இந்த கூலிப்படை வந்து பரவி கிடக்குது. கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா கோர்ட்டு வாசலை வெட்டுறாங்க சார், பார்த்திருப்பீங்க. சேலத்துல வெட்டுறாங்க. அப்புறம் நீங்க காங்கிரஸ் நிர்வாகி அந்த ஜெயக்குமார் அவர்களை எரிச்சு கொன்னாங்க. பிஜேபியினுடைய இளைஞர்களுடைய ஒரு தலைவரை வந்து கன்னியாகுமரியில அவரை வந்து வெட்டி கொன்னாங்க சார். இப்படி வந்து எல்லா இடத்துலயும் நடக்குது, எல்லா சமுதாய மக்கள்கிட்டையும் நடக்குது, புரியுதுங்களா? இது வந்து நேத்து தான் வந்து செல்வ பெருந்தகைகளும் திருமாவளவர்களும் திருவாய் மலர்ந்திருக்கிறாங்க. ஏன்னா இதுக்கு கண்டனம் தெரிவிக்கலைன்னா அந்த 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 ஜாதியினுடைய தலைவர்களாக அவங்களை அடையாளப்படுத்தியிருக்காங்க இல்லையா, செல்வ பெருந்தகையும் திருமாவளவர்களும், அவங்களுடைய ஓட்டு கிடைக்காதுன்னு பயம், வேற ஒண்ணுமே இல்லை சார். ஓட்டுக்காக தான் நேற்று வந்து அதை வந்து அந்த திருவாய் மலர்ந்திருக்காங்க, உப்பு போட்டு தின்றுருக்காங்க. நேற்று உப்பு போட்டு சாப்பிட்டு வந்து இதை பேசணும்னு வந்திருக்காங்க. இல்லைன்னா அவங்க பேசியிருக்க மாட்டாங்க. 65 பேர் இறந்தாங்க சார். அப்போ அவங்களுக்கு எஸ்சி மக்கள் தானே சார், தாழ்த்தப்பட்டவர் தானே. அதுக்காக திருமாவளவனும் செல்வ பெருந்தகை என்ன சார் பண்ணி போட்டாங்க? ஒண்ணும் பண்ண மாட்டாங்க. இது முழுக்க முழுக்க ஓட்டு அரசியலுக்காக அவங்க நேற்று வந்து நின்றுருக்காங்க
தமிழக பாஜக இந்த மாதிரி திமுக அரசாங்கத்துல நடக்கிற தவறுகள்லாம் வந்து மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கறதுக்கான என்ன வியூகங்கள் வச்சிருக்கீங்க? ஏன்னா திமுக நம்ம பார்த்திருப்போம், அந்த அளவுக்கு எதிர்கட்சியா இருக்கிறப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க வந்து ஒரு போராட்டமாவோ மக்களிடையே போய் கொண்டு போய் சேர்த்தாங்க. ஒரு பேச்சு பொருளா எப்பவுமே ஆயிட்டே இருந்தது. பட் இப்ப இருக்கிற எதிர்கட்சியா இருக்கிற நீங்க வந்து மக்களிடையே அதை போய் கொண்டு போய் சேர்க்கிறீங்களான்னு ஒரு கேள்வி இருக்கே.
சார். கண்டிப்பா சேர்த்துட்டு இருக்கிறோம் சார். அதனாலதான் வந்து கள்ளக்குறிச்சிக்காக நாங்க போராட்டத்தை அறிவிச்சோன்னு எங்களையில அரெஸ்ட் பண்ணாங்க. ஆனா ஏடிஎம்கே என்ன பண்ணாங்க, அவங்க பங்காளி கட்சி ஏடிஎம்கே என்ன பண்ணாங்க, அனுமதி கொடுத்தாங்க.
எங்களையெல்லாம் கொண்டு போய் நைட்டு 10 மணி வரைக்கும் அரெஸ்ட் பண்ணி ஒரு கல்யாண மண்டபத்தை அடைச்சு வச்சாங்க. மகளிர்னு கூட பார்க்கல, நைட் 10 மணி வரைக்கும். சார், போலீசாருடைய அந்த சட்டத்திட்ட பிரகாரம் 6 மணிக்கு மேல எந்த மகளிரையும் அடைத்து வைக்க கூடாது. ஆனா 10 மணி வரைக்கும் சட்ட விரோதமா அடைச்சு வச்சாங்க. ஆனா ஏடிஎம்கே என்ன பண்றாங்க, பங்காளி கட்சி எந்த அவங்க சொல்லி தெளிவா வந்திருப்பாங்க, சார் நாங்க போராட்டம் மட்டும் தான் பண்ணுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களை அடிக்கிற மாதிரி அடிப்போம், நீங்க வாங்கிக்கிங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செட்டப் ரெடி பண்ணிட்டு அவங்க போராட்டம் அறிவிச்சாங்க. ஆனா மாநில தலைவர் annamalai அவர்கள் தெளிவாகிறார், இன்னும் நம்ம வந்து அக்ரெசிவா வந்து dmk எகெயின்ஸ்ட் பண்ணுவோம், மக்களுக்கு எகெயின்ஸ்டா எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அவங்க வந்து அதை செயல்படுத்தினாலும் அதை நாங்கள் விட மாட்டோம் சொல்லிக்கிறார். அதனால இன்னும் அதிகப்படியான போராட்டங்கள் இருக்கும், அதிகப்படியான வந்து பிஜேபி காரங்களை அரெஸ்ட் பண்ணுவாங்க, அதுக்கெல்லாம் நீங்க தயாரா இருக்கணும்னு எங்களுக்கு சொல்லிக்கிறார். அதனால நாங்க எல்லாத்துக்கும் தயாரா இருக்கிறோம் சார். மக்களுக்கு வந்து விரோதமா இந்த அரசாங்கம் எந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாலும் அதை முழுவதுமாக பிஜேபி எதிர்த்து களத்துல போராடும் சார். அது எந்த இடமா இருந்தாலும் சார், அதுல விட்டு தர மாட்டோம். மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா அது பிஜேபி முன்னாடி நிற்கும். அது எங்கள் மாநில தலைவர் annamalai அவர்கள் மிக தெளிவா சொல்லியிருக்கிறார்.
இல்லையா? பொறுத்து இந்த பாப்போம் அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்குன்னு. உங்க நேரத்தை நமது தளத்துக்கு வந்து பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்வளமுடன்.
நன்றி.